வணக்கம். வாங்க, நாம இன்னைக்கு 18ஆம் நூற்றாண்டு தென்னிந்திய வரலாறுல நடந்த ஒரு முக்கியமான சம்பவத்தை பற்றி பார்க்க போறோம். ஒரு நவாபோட தனிப்பட்ட கடன் எப்படி ஒரு பெரிய பிரிட்டிஷ் ராணுவ படையெடுப்புக்கே வழிவகுத்ததுங்கிற ஆச்சரியமான கதையை தான் நாம இன்னைக்கு அலச போறோம்.
யோசிச்சு பாருங்க, ஒரு நவாபோட கடனுக்கும் பிரிட்டிஷ் ராணுவத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? என்னடா இது சம்பந்தமே இல்லாம இருக்குன்னு தோணுதா? வாங்க, அந்த ஆச்சரியமான தொடர்பை நாம இப்ப பார்க்கலாம். இது வெறும் ஒரு வரலாற்று நிகழ்வு மட்டும் இல்லைங்க. இது அதிகார போட்டி, நிதி நெருக்கடி, அப்புறம் தென்னிந்தியாவுல ஒரு புதிய சாம்ராஜ்யம் எப்படி கால் ஊன்ற ஆரம்பிச்சதுங்கிற கதை.
சரி, முதல்ல நம்ம கதையோட ஒரு முக்கியமான தரப்பை பத்தி பாப்போம். பாளையக்காரர்கள் யார் இவங்க? அப்போதைய ஆற்காடு நவாபுக்கு ஏன் இவங்க ஒரு பெரிய தலைவலியா இருந்தாங்க? வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
அப்போ, அதாவது 18ஆம் நூற்றாண்டுல Madurai, திருநெல்வேலி பகுதிகள்ல ஒரு விதமான பதட்டமான சூழல் இருந்துட்டே இருந்துச்சு. ஆற்காடு நவாப் முகமது அலியோட நிர்வாகத்துக்கு அங்க இருந்த உள்ளூர் ஆட்சியாளர்கள் ஒரு பெரிய பிரச்சனையாவே இருந்தாங்க. அவங்க தங்களை தனி ராஜா மாதிரி நினைச்சுக்கிட்டு நவாப்போட உத்தரவெல்லாம் கண்டுக்கவே இல்ல.
நவாப்க்கு வந்த புகார்கள் ரொம்பவே தெளிவா இருந்துச்சு. பாளையக்காரர்கள் தங்களை தனி ராஜா மாதிரி நடத்திக்கிறாங்க, அவங்களே மக்களுக்கு வரிகளை போட்டு வசூலிக்கிறாங்க, நவாபோட நிர்வாகத்தையே முடக்குறாங்கன்னு ரிப்போர்ட் மேல ரிப்போர்ட் போச்சு. இதுல முக்கியமா ஒண்ணு, தங்களோட சுதந்திரத்தை விட்டு கொடுக்க அவங்க கொஞ்சம் கூட தயாரா இல்ல.
சரி, இந்த பாளையக்காரர்கள் எப்படி இவ்ளோ பவர்ஃபுல்லா ஆனாங்க? இது ஒரே நாள்ல நடந்த விஷயமா? இல்லவே இல்ல. இத புரிஞ்சுக்க நாம கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி பின்னாடி போகணும்.
ஒரு காலத்துல Madurai நாயக்கர் பேரரசு ரொம்ப வலிமையா இருந்துச்சு. ஆனா அந்த பேரரசு வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சதும் தென்னிந்தியாவுல ஒரு பெரிய பவர் வேக்யூம், அதாவது ஒரு அதிகார வெற்றிடம் உருவாச்சு. அந்த கேப்ப சரியா பயன்படுத்திக்கிட்டவங்க தான் இந்த பாளையக்காரர்கள். அவங்க அந்தந்த பகுதியில தங்களை சுதந்திர ஆட்சியாளர்களா நிலைநிறுத்திக்கிட்டாங்க.
அப்போ பாளையக்காரர்னா யாருன்னு கேட்டா, அவங்க நாயக்க மன்னர்களால நியமிக்கப்பட்ட குறுநில தலைவர்கள். அதனால அவங்க தங்களோட அதிகாரத்தை ஒரு வரலாற்று உரிமையா பார்த்தாங்க. அவங்க தங்கள வெறும் கலகக்காரர்களா பார்க்கல. இதுதான் இந்த பிரச்சனைக்கு அக்கேவார மையப்புள்ளி.
இப்போ நம்ம கதையோட அடுத்த முக்கியமான நபர்கிட்ட வருவோம். அவர்தான் நவாப் முகமது அலி. அவர் ஒரு பயங்கரமான நெருக்கடியில இருந்தாரு. அந்த நெருக்கடிதான் மொத்த தென்னிந்தியாவோட தலைவிதியையே மாத்தி எழுத போகுது.
நவாபோட பிரச்சனை ரொம்ப சிம்பிள். அவருக்கு பணம் தேவைப்பட்டது. கடன் சுமை கழுத்தை நெரிச்சது. அதனால திருநெல்வேலியோட வளமான பகுதியை கைப்பற்றி அதோட வருவாயை எடுத்துக்கிட்டா தன்னோட நிதி பிரச்சனைகளை தீர்த்தடலான்னு அவர் ரொம்ப உறுதியா நம்பினாரு.
நவாபோட இந்த பண பிரச்சனை தான் கதையோட மூணாவது, அதுவும் ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு தரப்பை உள்ளே கொண்டு வந்துச்சு. அவங்க தான் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி. இந்த உள்ளூர் சண்டையில அவங்க நுழைஞ்சதுதான் மொத்த ஆட்டத்தையுமே மாத்துச்சு.
நவாப் திருநெல்வேலிய தன் கட்டுப்பாட்டுக்கு கீழ கொண்டு வரணும்னு முடிவு செஞ்சாரு. பாருங்க, இந்த ஒரே ஒரு முடிவுதான் தென்னிந்தியாவுல பிரிட்டிஷ்காரங்க ராணுவத்தோட உள்ளே வரத்துக்கு கதவை திறந்து விட்டுச்சு. ஒருவேளை அவர் இந்த முடிவை எடுக்காம இருந்திருந்தா வரலாறு எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
பிரிட்டிஷ் தலையீடுங்கிறது தற்செயலா நடக்கல, அது பக்காவா பிளான் பண்ணி நடந்த ஒரு விஷயம். முதல்ல நவாப் அவங்க கிட்ட ராணுவ உதவி கேட்டாரு. அடுத்ததா அப்போதைய கவர்னர் பிகாட் பாண்டிச்சேரி உடன்படிக்கைய மீறி இதுக்கு சம்மதிச்சாரு. அந்த உடன்படிக்கைப்படி உள்ளூர் ஆட்சியாளர்களோட சண்டையில ஐரோப்பியர்கள் தலையிடவே கூடாது. ஆனா அதையெல்லாம் மீறி கர்னல் அலெக்சாண்டர் ஹெரான் தலைமையில ஒரு படையை அனுப்ப முடிவு செஞ்சாங்க.
1000. இந்த தலையீட்ட நம்ம சாதாரணமா எடை போட்டுடக்கூடாது. கர்னல் ஹெரானோட படைக்கு 1000 வீரர்களுக்கு அனுமதி கொடுத்தாங்க. இது ஏதோ வரி வசூலிக்கிற சின்ன குழு கிடையாது. இது ஒரு முழுமையான ராணுவ படையெடுப்பு.
பேப்பர் படி இந்த படையெடுப்போட நோக்கம் வரி வசூல் பண்றது மட்டும்தான். ஆனா சுதந்திரமா செயல்பட்டு வந்த பாளையக்காரர்களுக்கும் நவாபுக்காக வந்த பிரிட்டிஷ் ராணுவத்துக்கும் நடுவுல ஒரு பெரிய மோதல் வெடிக்க போறது மட்டும் உறுதியா தெரிஞ்சுது.
கடைசியா நம்ம மனசுல ஒரு கேள்வி எழும்புது. பிரிட்டிஷ்காரங்க நவாபுக்கு செஞ்சது உண்மையிலேயே ஒரு உதவியா, இல்ல ஒரு ஆட்சியாளரோட நிதி நெருக்கடிய ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கிட்டு தென்னிந்தியாவுல தங்களோட அதிகாரத்துக்கான முதலடியை எடுத்து வச்சாங்களா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?